வணக்கம். இனிமேல் டெய்லியும் ஒரு வாய்ஸ் ஒரு ஒரு என்ன பேசுவோம் பேசுவோம். இனிமேல் அண்ணன் வீடியோ வந்து நிறையா நம்ம சேனல்லையும் நிறையா பாப்புலர் பண்ணுவோம். ரைட்டுங்களா? அண்ணன் பேசுகிறது, நம்ம உறவுகளை வந்து கட்சி சார்பாக யார் பேசுகிறாங்களோ அவங்க வீடியோவெல்லாம் நம்ம சேனலில் நிறையா வரும். பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா வந்து பகிர்ந்துக்குங்க. நிறைய பேருக்கு சின்னம் தெரியாமல் இருக்கலாம், அது தெரியாமல், கொள்கை தெரியாமல் இருக்கலாம். அண்ணன் பேசுகிற கொள்கை நிறையா இருக்குல்ல. நம்ம நிறையா வந்து வீடியோ வந்து அண்ணன் வீடியோ எடுத்து எடுத்து போடுவோம். அது நிறையா பகிருங்க, நிறைய பேர் தெரிவிங்க. ஏன்னா இன்னும் 6 மாதம் தான் இருக்குது. நம்ம எலெக்ஷனுக்கு வந்து எல்லா கட்சியும் தான் ஆச்சு, நம்மளும் ரெடி ஆகிட்டோம். அடுத்து நம்ம நிறையா போடுவோம். டெய்லியும் நான் இனிமேல் வர வீடியோ வந்து அண்ணன் வீடியோ எடுத்து நானும் சேனலில் போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? 2026இல் நம்ம யாருன்னு காட்டுறோம். ரைட்டுங்களா? எல்லாம் வந்து பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணி அந்த 2026 நான் தமிழ் கட்சி அண்ணனை வெல்றதுக்கான வேலைகள் எல்லா வேலையும் பார்ப்போம். ஓகே ஓகே. எது எதுனாலும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. போங்க, என்ன வீடியோ வேணுங்கிறதையும் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த வீடியோ எடுத்து அண்ணன் வீடியோ போடுறேன்.